இலங்கையில் மசூதி இடிக்கப்பட்டதை கண்டித்து சென்னையில் மனிதநேய மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம். மதிமுக உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கைது. இலங்கை அதிபர் ராஜபக்சேவை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வழங்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் தம்புல்லா என்ற இடத்தில் பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் இலங்கை தூதரகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அதன்படி மயிலாப்பூர் நாகேஸ்வரராவ் பூங்காவில் இருந்து மனிதநேய மக்கள் கட்சி தலைமையில் ஊர்வலம் புறப்பட்டது. இந்த ஊர்வலத்திற்கு தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் அப்துல் சமது தலைமை வகித்தார். இந்த ஊர்வலத்தில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, தென்சென்னை மாவட்ட செயலாளர் வேளச்சேரி மணிமாறன், வடசென்னை மாவட்ட செயலாளர் ஜீவன், மே 17 இயக்கம் பெரியார் திராவிடர் கழகம், நாம் தமிழர் கட்சி மற்றும் பல்வேறு தமிழ் அமைப்புகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய ஜவாஹிருல்லா, கொழும்புவில் பழமை வாய்ந்த பள்ளிவாசலை 2000 புத்த பிட்சுகள் இடித்து சேதப்படுத்தியுள்ளனர் என்றும் இதுவரை இலங்கை அரசு இஸ்லாமியர்களுடன் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என்று தெரிவித்தார். பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட சம்பவத்தில் அந்நாட்டு அதிபர் ராஜபக்சேவுக்கு தொடர்பு இருப்பதாக அவர் கூறினார். இலங்கை அதிபர் ராஜபக்சேவை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வழங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் கைது செய்யப்பட்டு ராஜபக்சே போர் குற்றங்களுக்காக விசாரிக்கப்படும் போதுதான் இலங்கையில வாழக்கூடிய தமிழர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மலையக தமிழர்களுக்கும் அனைத்து சிறுபான்மையினர்களுக்கும் சிங்கள பேரினவாத இனவெறியர்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும்.
அப்போது ராஜபக்சேவின் உருவ பொம்மையை சிலர் எரிக்க முயன்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.